திருச்சிற்றம்பலம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று எல்லாம் வல்ல விக்கினங்கள் நீக்குகின்ற விநாயகப் பெருமானுடைய தாமரை போன்ற பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக்கொண்டு வேண்டுவார் வேண்டும் வரமனைத்தையும் அள்ளி பொழிகின்ற அராலி வடக்கு பெரியதம்பிரான் பெருமானுடைய பொற்பாத கமலங்களையும் போற்றி ஏற்றிக்கொண்டு இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை பெரியதம்பிரான் ஆலயத்திலே இப்பொழுது தைப்பொங்கல் வழிபாடு பக்தி பூர்வமாக, கிரியாபூர்வமாக, மங்களபூர்வமாக ஆலயத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றனவா. அதைத் தொடர்ந்து விசேட அபிஷேகங்கள்லாம் எம்பெருமான் ஆலயத்திலே நடைபெற்று எல்லோருக்கும் இனிய அருள் சுரக்குகின்ற தை மக்களுடைய அந்த புனிதமான இந்த தைத்திருநாளிலே நாங்கள் எல்லோரும் சகல பேறுகளும் பெற பாருங்கள். அழகாக அந்த கோலமெல்லாம் இந்த ஆலயத்திலே எங்களுடைய தமிழ் பண்பாட்டு பாரம்பரிய முறைப்படி கோலமெல்லாம் அங்கே போடப்பட்டு அழகாக பொங்கல் பானை வைக்கப்பட்டு அங்கே பொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அடியார்களுடைய பொங்கலுடைய ஆலய பரிவார சமேதம் இணைந்து மிக சிறப்பாக பொங்கல் வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றனவா. பொங்கி வரும் அந்த பானையிலே அரிசி போட்டு அங்கே சர்க்கரை போட்டு எல்லாம் போட்டு அங்கே எம்பெருமானுக்கு பொங்கல் பொங்கி அழகாக பொங்கி வாழ்க்கையிலே நாங்கள் எல்லோரும் சகல பேறுகளும் அள்ளி பொழிகின்ற இந்த அராலி வடக்கிலே பெரியதம்பிரானை நாங்கள் நம்பி வணங்கினால் எல்லோருக்கும் நம்பிக்கையான அருள் சுரக்குகின்ற நாயகனாக எம்பெருமான் இருக்கின்றார் அல்லவா. சைவமும் தமிழும் தழைத்தோங்கி திகழுகின்ற சைவ மக்களுடைய தமிழர் பண்பாட்டு பெருவிழா தைப்பொங்கல். இன்றைக்கு உத்தராயண காலம் என்று சொல்லுகின்ற அந்த அழகான சூரியனுக்கு நாங்கள் எல்லோரும் வீட்டிலே பொங்கி எல்லோரும் சைவ அடியார்கள் வணங்கி கொண்டு கொண்டோம். அது மட்டுமன்றி சைவ மக்களுடைய ஆலயங்களிலே இந்த பொங்கல் வழிபாடுகள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றனவா. வேண்டத்தக்கதறிவோய் நீ, வேண்டும் முழுதும் தருவோய் நீ, வேண்டி உன்னை பணிகின்ற பொழுது வேண்டிய அனைத்தையும் தருகின்ற எம்பெருமானாக இந்த இடத்திலே இருக்கின்ற நாயகனுடைய திருவருள் நிறைந்த நல்லருளை நாங்கள் எல்லோரும் பெற்றுயக்கூடியதாக இருக்கின்ற அல்லவா. பாரொடு விண்ணாய் பரந்தகம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய் சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே ஆரொடு நோகேன் ஆர்க்கெடுத் துரைப்பேன் ஆண்டனின் அருளில்லை ஆனால் என்று அருள் சுரக்குகின்ற நாயகனாக இந்த ஆலயம் நீண்ட பழம்பெரும் ஆலயமாக இருக்கின்றல்லவா. நாங்கள் பெரியதம்பிரானுடைய ஆலயம் வந்துவிட்டால் அங்கே எங்களுடைய நல்ல அருள் சுரக்குகின்ற நாயகனாக இந்த ஆலயத்திலே பாருங்கள், மிக சிறப்பாக அபிஷேகங்கள் எல்லாம் இன்றைக்கு தைத்திருநாளிலே மிக சிறப்பாக இந்த எம்பெருமான் பெரிய எம்பெருமான் பெருமான் அழகாக வேழமுகத்து விநாயகர் பெருமான் அங்கே முருகனுடைய வேல் ஆழ்ந்தகன்ற நுண்ணிய வேல் என்று சொல்லுகின்ற சகல தெய்வங்களுக்கும் அங்கே பக்தி பூர்வமாக அங்கே பூஜைகள் எல்லாம் நடைபெற்று இப்பொழுது அங்கே நாங்கள் இந்த அழகான திருக்காட்சியிலே எல்லோரும் தைப்பொங்கல் நன்னாளிலே இந்த நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் நீங்கள் எல்லோரும் இந்த மயிலைக்கந்தன் பக்தி யூடியூப் வலைவரிசையிலே நீங்கள் எல்லோரும் காணக்கூடியதாக இருக்கின்றதல்லவா. எம்பெருமான் கருணை கடலாக இருக்கின்ற இந்த பெரியதம்பிரானுடைய திருவருளை நாங்கள் எல்லோரும் பெற்றுயக்கூடியதாக இருக்கின்றதல்லவா. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினுமில்லை, அவனோடு ஒப்பார் இங்கே யாவருமில்லை, புவனம் கடந்தென்று பொன்னொளி மின்னுகின்ற தவனச் சடமுடை தாமரை யானே என்று சிவனாக இந்த அழகான இந்த ஆலய சூழலை பாருங்கள். இயற்கை எழில் கொஞ்சுகின்ற புனித தலமாக இந்த தலம் இருக்கின்ற அல்லவா. பெரிய தம்பிரானுடைய திருவருள் நிறைந்த நல்ல திருக்காட்சி தருகின்ற எம்பெருமானுடைய அங்கே இயற்கை எழில் கொஞ்சுகின்ற அந்த வயல்கள், உழவர்களுடைய அந்த விவசாயம் செய்கின்ற வயல்கள் எல்லாம் அங்கே தன் ஆலயத்தை சுற்றி இருக்கின்றது. அழகான எம்பெருமான் பக்தி பூர்வமாக அருள்மயமாக இந்த பெரியதம்பிரானுடைய தைப்பொங்கல் திருநாள் பொங்கல் வழிபாடு கிரியாபூர்வமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற அல்லவா. நாங்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவார்கள் அல்லவா. அதுக்கு உதாரணமாக இன்றைக்கு எல்லோருக்கும் நல்ல வழியாக நாங்கள் இன்றைக்கு பெரியதம்பிரான் எல்லோருக்கும் சகல பேறுகளும் தருகின்ற நாயனாக இருக்கின்றார். ஆகவே இந்த தைத்திருநாளிலே நாங்கள் பெரியதம்பிரானுடைய ஆலயத்தை வணங்கி அவருடைய நல்லருளை இந்த மயிலைக்கந்தன் பக்தி யூடியூப் வலைவரிசையிலே நீங்கள் எல்லோரும் கண்டு எம்பெருமானுடைய திருவருளை பெற்றுயுங்கள் அல்லவா. ஓம் அராலி வடக்கு பெரியதம்பிரான் பெருமானுக்கு அரோகரா. அராலி வடக்கு பெரியதம்பிரான் பெருமானுக்கு அரோகரா. அராலி வடக்கு பெரியதம்பிரான் பெருமானுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.